மார்கழி மாதம் 20வது நாளான இன்று மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகத்தின் 7வது பதியமான திருவெம்பாவையிலிருந்து 20வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் பாடலை கேட்டுவிட்டு பின்பு அதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன் மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். இந்த பாடலில் சிவபெருமானின் திருவடிகளை மையமாக கொண்டு பாடியிருக்கிறார். சிவபெருமானை முது முதல்வன், ஈரஞ்சடை அந்தணன், காரியுண்டிக் கடவுள், ஆலமார் கடவுள் என அநேகம் சிவப்பேர்கள் சங்க நூல்களில் உள்ளன. சிவனை சிவம் என்றும் சிவபரம்பொருள் என்றும் சைவர்கள் அழைக்கின்றார்கள். சிவன் 36 தத்துவங்களையும் கடந்து நின்று 5 தொழில்களையும் செய்து ஆன்மாக்களின் 3 மலங்களை, அதாவது ஆணவம், கன்மம், மாயையும் போக்கி வீடு பேறு அருள்கின்றார். சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதல் ஆவதான உன் பாத மலர்களை வணங்குகின்றோம் என்று அந்த பெண்கள் சொல்வதை போல் மாணிக்கவாசகர் எழுதியிருக்கிறார். நாம் இந்த புண்ணிய பூமியில் பிறந்து வாழ்ந்து இல்லற சுகங்களை அனுபவித்து பின்பு பிறவி சாக்காடு என்னும் பெருங்கடலை கடந்து முக்தி என்னும் இறைவனின் திருவடியை அடைய வேண்டும் என்பது இந்து சமய சான்றோர்களின் வாக்காகும். ஒருவன் பிறந்து வாழ்ந்து இறந்து மீண்டும் பிறப்பு என்ற சுழற்சியிலிருந்து விடுபட்டு பரமபதத்தை அடைவதே முக்தி. இதைத்தான் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியின் 7வது பாடலில் ததியுறு மத்தீர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய் என்று கூறியிருக்கிறார். அதாவது தயிரில் நின்று சுழலக்கூடிய மத்தானது எப்படி சுழன்று கொண்டே இருக்கின்றதோ அதுபோல நான் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் என் உயிரானது மாட்டிக்கொண்டு சுழன்று கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து என்னை விடுபட்டு எனக்கு ஒரு நல்ல கதியை கொடு, ஒரு முக்தி நிலையை கொடு என்று அபிராமி தாயை பார்த்து வேண்டுவது போல அந்த வரிகளை அமைத்திருந்தார். அதுபோல இங்கே மாணிக்க வாசகர் சிவனிடம் கூறுவது போல இருக்கின்றது இந்த வரிகள். கர்ம பலன்கள் தீர்ந்து நாம் முக்தி அடைவது என்பது சிவனின் ஆசி இல்லாமல் நடைபெறாது. அதனால்தான் இந்த பெண்கள் எல்லாவற்றுக்கும் முடிவாய் உள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம் என்று சொல்கிறார்கள். இந்து சமய நூல்களின் அடிப்படையில் ஐந்தொழில்கள் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் மற்றும் மறைத்தல் சைவத்தில் 5 தொழில்களையும் சைவத்தின் கடவுளான சிவபெருமானே செய்கிறார் என்பதுதான் நம்பிக்கை. அதனால்தான் இந்த பெண்கள் எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம் என்று பாடுகிறார்கள். நாம் சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்ளத்தான் இறைவனை நாடுகின்றோம், வேண்டுகின்றோம், தர்மங்களெல்லாம் செய்கின்றோம். இது இறைவனுக்கு தெரியும். இந்த சந்தோஷத்தை அவன் ஒருவனே கொடுக்க முடியும். அதனால்தான் இந்த பெண்கள் எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கிறோம் என்று சொல்கிறார்கள். சிவன் என்றால் சிலர் அழிக்கும் கடவுள் என்று அஞ்சி தங்களுடைய வீட்டில் சிவனின் படத்தை கூட வைத்து வணங்குவதில் தயக்கம் கொள்கிறார்கள். குறிப்பாக அவர் நம்மிடம் உள்ள செல்வத்தை அழித்து நம்மை ஒன்றுமில்லாமல் செய்துவிடுவார் என்று ஒரு தவறான கண்ணோட்டம் வைத்திருக்கிறார்கள் என்றுதான் கூற வேண்டும். அவர் அழிப்பார். எதை அழிப்பார்? ஆணவம், கன்மம், மாயை இவற்றை அழித்து நமக்கு முக்தி நிலையை தருவார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அழிக்கவில்லை என்றால் படைத்தல் தொழிலை எப்படி செய்ய முடியும்? படைப்பு இல்லை என்றால் எப்படி காத்தல் தொழிலை செய்ய முடியும்? இதனால்தான் இந்த பெண்கள் உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம் என்று கூறியிருக்கிறார்கள். திருமாலாலும் அந்த பிரம்மனாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமிதம் அடைகின்றோம் என்கிறார்கள். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம் என்று கூறி திருவெம்பாவையின் 20வது பாடலை பாடி முடித்திருக்கிறார் மாணிக்க வாசகர். என்னே அருமையான விளக்கம். அன்பர்களே, இதை கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி.